ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சாரீஸ் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருந்தது. கருவேப்பிலை சாரீ வந்து நான் ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து இப்போ ஒரு 3 கலர்ஸ் இருக்குது. அந்த வீடியோ வந்து நான் இப்போ போடுறேன். அந்த சாரீஸ் நான் வந்து ஒன்று ஒன்றா காட்டுறேன். உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்கோ, சாரி, எந்த கலர் சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. கலர்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. ரேட்டும் வந்து மற்ற இதோட கம்பேர் பண்ணி பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து ஃபர்ஸ்ட் கலர் வந்து க்ரீன் கலர் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து லைட் க்ரீன், கிளி பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த க்ரீன் கலர். இது நல்ல கிளி பச்சை, சூப்பராக இருக்கும். அந்த லீஃப் டிசைன் வந்து சூப்பராக போகுங்க கொடி கொடியாக. சம்டைம்ஸ் ரீசெண்டாக கூட சொன்னாங்க, அம்மாமார்கள்லாம் வந்து பொண்ணுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோஸ்லாம் கூட வந்திருந்தது. அப்போ வந்து நிறைய சாரீ வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சி. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணோம். சரி, இதில் ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி நான் போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். ரெண்டு சைடுமே வந்து உங்களுக்கு பார்ட்ரு வந்துடும். ஃபுல்லாகவே முந்தி ஃபுல்லாகவே வந்துடும். ரெண்டு சைடு பார்ட்ரு ஃபுல்லாகவே வந்து வந்துடும். நெக்ஸ்ட் கலர் ஒன்று காட்டுறேன். இது வந்து லைட் பிங்க், வாடாமல்லி கலர் சொல்லலாம், வயலட் சொல்லலாம், எந்த கலர்ஸ் வேணாலும் சொல்லலாம். இதுவுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவுமே கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த ரெண்டு சைடுமே வந்து உங்களுக்கு அதில் வந்த மாதிரியே புட்டாவாக வந்துடும். நான் ஒரு சாரீ வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் இப்போ. ப்ளவுஸுக்குமே வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு சைடுமே வந்து அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்ட்ரு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே இது வந்து கைக்கு அட்டாச் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் சாரீஸ் வந்து. இந்த பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு சைடுமே இந்த ஃப்ளீட்டுக்கும் உங்களுக்கு வந்துடும். ரெண்டு சைடுமே இந்த மாதிரி பார்ட்ரு வந்து சூப்பராக இருக்கும். முந்தி வரைக்கும் பல்லு வரைக்குமே ஃபுல்லாகவே வந்துடும். முந்தி இருக்குங்கள்ல, இது வரைக்குமே வந்துடும் உங்களுக்கு. ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ஹெவி ஸ்டோன் ஒர்க் நல்லாயிருக்கும். தான் சரி, கிளாத் நல்லாயிருக்குங்க பாருங்கள். பயங்கர சாஃப்ட் கிளாத்து, அப்படியே பிடிச்சிடலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது கிளாத்து. பூனம் மெட்டீரியல்ஸ் இது.
இங்கே பாருங்கள், டிசைன்ஸ், லீஃப் டிசைன்ஸ் ஃபுல்லாகவே லீஃபு, பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி லீஃப் டிசைன்ஸ் வந்துடும். அடியில் பாருங்கள், இது வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கு. அந்த ப்ளவுஸ் கட்டாகவும் பார்த்தீங்களா, அது வரைக்குமே வந்து ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும் கிளாத். இது கிளாத் வைஸ் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஆஃபீஸ் போகிறவங்களும் யூஸ் பண்ணலாம், வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்களும் கட்டிட்டு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கு கிளாத் வந்து இது. இந்த கலர்ஸ் பாருங்கள், இதுவுமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் கலர்ஸ் இது. இது வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்க, ஃபேட்டாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறவங்க அவங்களுக்குலாம் பயங்கர சாஃப்டாக இருக்கும் இந்த கிளாத் வந்து கட்டியிருந்தாங்கன்னா. சாரீ உடம்புல இருக்கிறதே தெரியாது, பயங்கர சாஃப்டாக இருக்கும் இது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சாரீ வந்து 3 கலர்ஸ் available இருக்குது. ஃபஸ்ட் கலர் பாருங்க, ஃபஸ்ட்டு கலர்ஸ் இது. இது வந்து நெக்ஸ்ட் கலர், இது வந்து நெக்ஸ்ட் க்ரீன், அதாவது கிளி பச்சை இது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த க்ரீன், இந்த க்ரீன், டார்க் க்ரீன். இந்த மூணுத்தில் எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு சாட் பண்ணி உங்கள் ஆர்டர் வேணும்னா ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.